வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாடிக்கையாளர்கள் அன்புடன் வரவேற்பது அருண் சுபா திருமண மண்டபம் அண்ட் லாட்ஜ். பத்தாயிரத்து முந்நூறு சதுரடியில் இந்த திருமண மண்டபம் அமைந்துள்ளது. இது தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் கீழப்பாவூரில் அமைந்துள்ளது. அண்டர் கிரவுண்ட் டைனிங் ஹாலும் கிரவுண்ட் ஃப்ளோர் மேரேஜ் ஹாலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருபத்தோரு தங்கும் அறைகள் கொண்ட ஒரே திருமண மண்டபம் அருண் சுபா திருமண மண்டபம். திருமண மண்டபம் நாலாயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடியில் அமைந்துள்ளது. மேரேஜ் வந்து ஒரு முந்நூற்றம்பது பேர் உட்காந்து நீங்கள் கண்டுகளிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மணமேடையில் ஏசி உண்டு. இது மணமகன் அறை, ரொம்ப நீட்டாக இருக்கும். அட்டாச்சு பாத்ரூம் வசதியோட ஒரு ஃபுல் சைஸ் கிளாஸோட அதே மாதிரி பியூட்டி பார்லர் சேர் இருக்கும். இதே மாதிரி மணமகன் அறையும் இருக்குங்க, அட்டாச்சு பாத்ரூம் வசதியோட. நம்ம திருமண மண்டபம் சமையலுக்கு தேவையான அனைத்து வகையான பாத்திரங்கள், அடுப்பு, இட்லி கொப்பரையிலேருந்து எல்லா வசதியும் தேவையான ஜாமான்கள் அனைத்தும் சேர்ந்து வாடகை பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி ஐந்தாயிரம் மட்டுமே. இதில் வந்து தலை சிறந்த ஜவுளி நிறுவனங்களை நீங்கள் ஜவுளி எடுக்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்கி தந்துடுவோம். உதாரணமாக நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் ஜவுளி எடுத்தீங்கன்னா அதில் வந்து இருபதாயிரரூவா டிஸ்கவுண்ட் வாங்கி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் நகை பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கோ இல்லை நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் கூட எங்களுடைய திருமண மண்டபத்தில் நீங்கள் திருமணம் நடத்தினால் ஐந்தாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட்டு. அதாவது திருமணத்துக்குன்னா ஐந்தாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட்டு. அதே மாதிரி சடங்கு போன்ற நிகழ்ச்சிகள் நடத்திங்கன்னா மூவாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட்டு. எங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த நகைக்கடையிலே தரப்படும். அந்த மாதிரி நாங்கள் பேசி வச்சுருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இருபது, அதில் ஒரு அஞ்சு, இருபத்தஞ்சி போக நீங்கள் பத்தாயிரரூவா தாங்க. பத்தாயிரத்துக்கு நீங்கள் வந்து பத்தாயிரத்தி முந்நூறு சதுர அடியில் உங்களால் ஷெட்டு போட முடியுமா? அப்புறம் சமையல் பாத்திரம் எப்படி கிடைக்கும்? இப்படிலாம் யோசித்து பார்த்தீங்கன்னா எங்கள் திருமண மண்டபம் மிக மலிவான விலையில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் நீங்கள் சீட்டு கொடுத்தா நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து இங்கே திருமண மண்டபத்தில் சேர்த்துருவோம். உங்களில் ஒருத்தனாக இருந்து உங்கள் வீ நம்ம வீட்டு திருமணம் போல் அதை நடத்தி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் வாங்க, எதுவுமே ஃபிக்ஸடு இல்லை, நெகசிபிள் தான், பேசிக்கலாம். டைரெக்டாக வாங்க. இருபத்தோரு தங்கும் அறைகள் கொண்ட ஒரே திருமண மண்டபம். நன்றி.